சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் 10 முறை தேவனை சோதித்தார்கள்ல, அந்த சோதனையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு 8வது சோதனை. எண்ணாகமம் 11வது அதிகாரம் 1-2 வசனங்கள். பின்பு ஜனங்கள் முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அது கர்த்தருடைய செவிகளில் பொல்லாப்பாய் இருந்தது. கர்த்தர் அதை கேட்டபோது அவருடைய கோபம் மூண்டது. கர்த்தருடைய அக்னி அவர்களுக்குள்ளே பற்றி எரிந்தது. பாளையத்தின் கடைசியிலிருந்த சிலரை பட்சித்தது அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து 11வது அதிகாரத்தோடைய முதல் 2 வசனம் ஸ்டார்டிங்லேயே வருது. ஆனால் எதனால் அவங்க முறுமுறுத்தாங்க, என்ன அந்த சூழ்நிலை, ஏன் அவங்க முறுமுறுக்கும்படியாக இருந்தது அப்படிங்கிறத குறித்து எந்த ஒரு டீட்டெயிலுமே இதில் இல்லை. ஆனால் நம்ம எண்ணாகமம் 10வது அதிகாரத்தோட கடைசியில் பார்த்தோன்னா, மேகஸ்தம்பம் எழும்பி அவங்க கூடாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அடுத்த இடத்துக்கு பிரயாணம் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. 3 நாள் பிரயாணம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படின்னு தான் போன அதிகாரம் வந்து முடிவடைகிறத நம்ம பார்க்குறோம். ஒருவேளை பிரயாணம் ரொம்ப நெடுந்தூரமாக இருக்குன்னு முறுமுறுத்தாங்களா, இன்னும் எத்தனை நாள் இப்படி பிரயாணம் பண்ணணும்னு முறுமுறுத்தாங்களா, அது தெரியல. ஆனால் அவங்க வந்து முறையிட்டு கொண்டு இருந்தார்கள். அது தேவனுடைய பார்வையில் மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் காரணமே மென்ஷன் பண்ணலை அப்படிங்கும்போது எனக்குள்ளே தோன்றினது என்னென்னா, இதுவரைக்கும் இஸ்ரவேலர்கள் வந்து முறுமுறுத்த காரியத்தில் இது வந்து ரொம்ப அற்பமான ஒரு காரியத்திற்காக அவங்க முறுமுறுத்திருக்கலாம். அதனால் தேவன் அந்த காரியத்தை வெளியிடக்கூட வெளிப்படுத்தக்கூட விருப்பம் இல்லாமல் இதில் விட்டுருக்காரோ அப்படின்னு தான் வந்து நான் வந்து நினச்சேன். இதில் பார்த்தீங்கன்னா, அக்னி அவருடைய கோபம் மூண்டது, கர்த்தருடைய அக்னி அவர்களுக்குள்ளே பற்றி எரிந்து பாளையத்தின் கடைசியிலிருந்து சிலரை பட்சித்தது. போன வாதையில் பார்த்தீங்கன்னா, எனக்கு கோபமாக இருக்குது, இந்த ஜனங்களை நான் அழிக்க விரும்புகிறேன் அப்படின்ட்டு தான் என்ன செய்ய விரும்பினாரோ அதை மோசே கிட்ட தேவன் வெளிப்படுத்துகிறார். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டைரக்டாகவே தேவன் என்ன செய்கிறார், அவர் வந்து கோபம் மூண்டு எழும்பி ஆனாலும் உக்கிரமாக இல்லாததுனால பாளையத்திலேருந்து சிலரை பட்சித்ததை பார்க்குறோம். இதுக்கு அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, அவங்க வந்து மோசே கிட்ட போய் முறையிடுறாங்க, எங்களை காக்கும்படி. மோசே கர்த்தர்கிட்ட ஜெபித்த உடனே கர்த்தர் வந்து இந்த கோபத்திலிருந்து தன்னை அடக்கி கொள்கிறார். அந்த அக்னி வந்து நின்று போகிறது வந்து நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. அப்போ கர்த்தர் வந்து இந்த நீங்கள் 7வது சோதனையிலிருந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த ஜனங்களை மன்னிக்கிற அந்த தாழ்மையுள்ள இருதயத்திலிருந்து அவருடைய கோபம் பற்றி எரியா, அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றுற மாதிரி, எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுவோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல கர்த்தருடைய கோபத்தை அடக்கவோ தணிக்கவோ கூடாதபடி மேலும் மேலும் கர்த்தரை கோபப்படுத்தும்படியாக காரியத்தில் வந்து ஈடுபடுகிறத இந்த இடத்துல பார்க்க முடியுது.
அப்போ நேரம் போக போக பார்த்தீங்கன்னா தேவனுடைய கோபத்திற்கு உள்ளாகிற காரியங்களே அந்த ஜனங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. மத்தேயு 13வது அதிகாரம் 12வது வசனத்துல பார்க்குறோம், உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான், இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த ஜனங்களுக்கு ஒரு நன்றி உணர்வே இல்லை. நன்றி உணர்வு இல்லாமல் போனதுனால போக போக அவங்களுடைய இருதயத்தில் கொஞ்சம் கூட நன்றி இல்லாத ஒரு சூழ்நிலையே தொடர்ந்து நடக்கிறத நம்ம பார்க்குறோம். நீங்கள் பார்வோனை பார்த்தீங்கன்னா கர்த்தர் கடினப்படுத்தினார் கடினப்படுத்தினார்னு இருக்கும். ஆரம்பத்திலே கர்த்தர் கடினப்படுத்தியிருக்க மாட்டார். ஆனால் போக போக அவனுடைய செயல்களால் அவன் இருதயம் அந்த தாழ்மைக்கும் தன்மைக்கும் இடமில்லாதபடி கடினப்பட்டதை நம்ம பார்க்குறோம். அதே போல தான் இந்த ஜனங்களும் என்ன செய்கிறாங்க, கர்த்தர் நடத்தி கொண்டு வந்த நன்மைகளை நினச்சி நன்றி செலுத்த அவங்களுக்கு சூழ்நிலை இருந்தபோது அதை செய்யாமல் விட்டதுனால போக போக அவங்களுடைய சூழ்நிலையே அவங்களுடைய அந்த இருதயத்தின் கடினமே என்ன செய்து அவங்க தேவனுக்கு நன்றி செலுத்த மனமில்லாதவர்களாக இருக்கிற மாதிரியே காணப்படுது. ஏன்னா அவ்வளவு நன்மைகள் தேவன் வந்து செய்திருக்கிறார். அந்த நன்மைகள் ஒன்று நினைத்தும் அவங்க வந்து சந்தோஷப்பட்டதாகவோ அவருக்கு நன்றி செலுத்தினதாகவோ நம்ம இதில் பார்க்கவே முடியாது. இப்போ கர்த்தர் நம்மக்கிட்ட அதை தான் வந்து கேட்கிறார். நம்ம லைஃப்பில் ஒரு நன்மை நடந்தால் மட்டும்தான் நன்றி செலுத்துகிறோமா? எல்லா பாதையிலும் நன்றி செலுத்துகிறோமா? எப்பொழுதும் மனரம்யமாக இருங்கள் அப்படின்னு தேவன் சொல்கிறார். எல்லாவற்றிலும் சந்தோஷமாக இருங்கள் அப்படின்னு தேவன் ஏன் சொல்கிறார் அப்படின்னா, இந்த துக்கம், இந்த தேவை, இந்த காரியம் நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்மளை என்ன செய்யும், கர்த்தர் இதுவரைக்கும் நம்ம செய்த நன்மைகளை நம்மளை விட்டு தூரப்படுத்திடும். நன்மைக்காக மட்டும் இல்லை, எல்லா சூழ்நிலையிலும் நான் உங்களை விட்டு விலக மாட்டேங்கிற இருதயத்தை தான் கர்த்தர் வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். அவருக்கு நம்மளை கஷ்டப்படுத்தி அவருக்கு என்ன லாபம்? எல்லாவற்றையும் செய்யக்கூடிய அவருக்கு நம் தேவைகளை செய்யாமல் இருப்பதனால அவருக்கு என்ன சந்தோஷம்? இதில் நம்மளை அவர் எப்படி பயிற்றுவிக்கிறார்னா, ஒரு தேவையோ ஒரு சூழ்நிலையோ நம்மளுடைய இருதயத்தை அசைக்கக்கூடாது, நிலைவரமான ஆவியை எங்களுக்கு தாரும்னு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், பாடுறோம், செபிக்கிறோம். இந்த நிலைவரமான ஆவி அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையிலும் உறுதியாக இருக்கிறதா அந்த நிலைவரம். இந்த ஜனங்க அந்த தேவை சந்திக்கப்பட்டு கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கிறது, அடுத்த தேவை வரும்போது திரும்பியும் முணங்குறது, திரும்பவும் வந்து கர்த்தரை நோக்கி வந்து முறுமுறுக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம நார்மலாகவே நம்ம நல்லா இருப்போம். ஒரு எக்ஸாம் வருது, பிள்ளைகள் நல்லா மார்க் எடுக்கலை, சொன்ன பேச்சு கேட்கலை, இல்லை வீட்டில் நம்ம ஏதோ ஒன்று நினைக்கிறோம் அது நடக்கலை அப்படின்னு ஒன்று, இது என்ன வீடு, இது என்ன வாழ்க்கை, இது என்ன இப்படி அப்படின்ட்டு சின்ன காரியம்தான் அது வந்து முறுமுறுக்கணும்னு நம்ம நினைக்கக்கூட மாட்டோம். ஆனால் அந்த காரியத்தில் நம்மளுக்கு ஏற்பட்ட ஒரு ஏமாற்றம் என்ன செய்யும், நம்மளுக்குள்ள ஒரு முறுமுறுப்பை கொண்டு வந்துடும். அதனால தான் எப்போதுமே ஜெபத்தில் எல்லாருக்காகவும் சோசரம் செஞ்சு நம்ம வந்து ஜெபிக்கும்போது அவங்களுக்குள்ள குறைகளே இருந்தாலும், அவங்க மூலமாக நம்ம வாழ்க்கையில் ஏமாற்றமே வந்தாலும் நம்ம என்ன செய்கிறோம்? தொடர்ந்து அவங்கள மன்னிக்கவும் அவங்களுடைய தவறுகளை நம்ம ஏற்றுக்கொண்டு இன்னும் தேவ சமூகத்தில் அவர்களுக்காக ஜெபிக்கவுங்கிற கிருபையை கர்த்தர் கொடுப்பார். இந்த ஜனங்களை போல தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் தேவைகளுக்காக முறுமுறுத்து தேவன் நமக்கு செய்த நன்மைகளை மறக்காமல் இருப்போம். God bless you.